யார் யாருக்கு என்னென்ன பலன் வேணுமோ அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நீங்க சொன்ன மாதிரி சிரவண விரதம் இருக்கு.
ம்.
சில பேர் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு விரதம் இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி விரதங்கள்லாம் இந்த ஏகாதசியினுடைய சிக்னிபிகன்ஸ் என்னன்னா, ஒரு நாள் நம்முடைய உடல் உறுப்புகளுக்கு ஓய்வளிப்பதுன்னு அர்த்தம். உப்பு இல்லாமல் மேக்சிமம், புளி சேர்க்காமல், அப்புறம் அகத்திக்கீரை, சுண்டைக்காய், நெல்லிக்காய் இவற்றை சேர்த்து கொண்டு.
ம். ம்.
சில பேர் என்ன பண்றா, கோவில் பிரசாதம் பெருமாள் பிரசாதம்ன்றா.
ம். ஆமா.
ஐயா, நாம எதை சாப்பிட்டாலும் அது பெருமாள் பிரசாதம் தான்.
ம். ம்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வைணவம் அறிவோம் பகுதியில வந்து பல முக்கியமான தகவல்களை வந்து apn swami மூலம் தெரிஞ்சுக்கிட்டு வரோம். நம்ம வைஷ்ணவத்தை பொறுத்தளவுல இந்த ஏகாதசி விரதம்ங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஒவ்வொரு மாதமும் வந்து இரண்டு ஏகாதசிகளை நம்ம எதிர்கொள்றோம். அதுல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அந்த ekadasi vratham இருந்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இப்படி பல விஷயங்களை இன்னைக்கு சுவாமி மூலம் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, ekadasi vratham அதனோட என்ன, நிறைய விரதங்கள் வருது, திருவோண விரதங்கள் வருது, ஒவ்வொரு விரதங்களுக்கும் வந்து ஒரு சிறப்பு இருக்கு. இந்த ekadasi vratham ஒவ்வொரு மாதமுமே வருது, இரண்டு பட்சங்கள்லையும் வருது. அதோட சிறப்புகள் என்ன?
நிறைய விரதங்கள் வருது அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா?
ம்.
நிறைய விரதங்கள் வந்து விதிக்கப்படலை, அதாவது செய்தே தீரணும்ன்றது தேவையில்லை.
ம்.
யார் யாருக்கு என்னென்ன பலன் வேணுமோ அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நீங்க சொன்ன மாதிரி சிரவண விரதம் இருக்கு.
ம்.
சில பேர் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு விரதம் இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி விரதங்கள்லாம் அவரவர்களுக்கு தேவையான காரணத்தினால விதிக்கப்பட்டது.
ம்.
ஆனால் ekadasi vratham டிஃபால்ட், ஏகாதசி விரதத்துக்கு எக்ஸம்ஷன் கிடையாது.
ம்.
இப்போ நீங்க உங்க ஏதோ ஒரு பலன், உங்க வேண்டுதல், அதுக்கோசரம் நீங்க சிரவண விரதம் இருக்கீங்க.
ம்.
நான் இருக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு எதுவும் வேண்டுதல் இல்லை, எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, அதனால நான் சிரவண விரதம் இருக்கிறது இல்லை.
இல்ல,
புரிஞ்சுதா உங்களுக்கு?
புரியுது.
ஆனால் ekadasi vratham அந்த மாதிரி கிடையாது. ஒரு உதாரணமா சொல்லணும்னா, யார் யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவாவா இந்தந்த மருந்து சாப்பிடுங்க.
ம். ம்.
ஆனால் தடுப்பூசி எல்லாரும் கட்டாயம் போட்டுக்கணும்.
ஆ.
புரிஞ்சுதா?
ம்.
இந்த தடுப்பூசி எல்லாரும் கட்டாயம் போட்டுக்கணும், அது டிஃபால்ட்.
ம். ம்.
மற்றபடி யார் யாருக்கு என்னென்ன உடம்போ அவ அந்தந்த உடம்புக்கு தேவையான மருந்துகள் சாப்பிடணும்.
ம்.
பட் மக்கள் என்ன பண்றா, தடுப்பூசிய ஆப்ஷனல்ல கொண்டு வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறான்.
ம். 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 Okay okay.
Option கிடையாது.
ம்.
நீ வீட்டுக்குள்ள உட்காந்தாலும் உன்னை பிடிச்சி இழுத்துட்டு போய் உனக்கு ஊசி போட்டு விட்டுடுவேன். ஒரு வேடிக்கை. இப்ப கூட ரீசெண்டா என்னுடைய பேஜ்ல போஸ்ட் பண்ணியிருந்தான் என்னுடைய சிஷ்யர்கள்லாம், சின்ன வயசுல ekadasi vratham இருக்குன்னா it is too early sir, இவ்வளவு சின்ன வயசுல ekadasi vratham ஆரம்பிக்க சொல்றீங்களே, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்றான்.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் போன உடனே இப்ப ekadasi vratham சார், சுகர் சார், ஒரே ஒரு மாதிரி ரொம்ப பட்டினியாலாம் இருக்க முடியாது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி படுத்துறது. இப்ப எப்பதான் இருக்க போறீங்க நீங்க?
புரியுது. அ.
It is too early முதல்ல, it is too late after.
அ. ம்.
அப்ப எப்பதான் இருக்கிறது? இங்க பாருங்க, முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் நான் எக்ஸம்ஷன்லாம் சொல்றேன். ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்னைக்கு சாப்பிடுவது சரியான சமயத்துல. ஏன்னா இப்ப அடுத்தது நீங்க பஞ்சாங்கத்தை பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாசங்கள் கரெக்டா துவாதசி அன்னைக்கு பிறக்கிறது.
ஆ. ம். ஓகே. ம், ம், ம்.
மாச பரப்பே துவாதசி அன்னைக்கு வருது.
அடடா! ம்.
அதுல ஒரு துவாதசி, if I right, the next day of Ekadashi அல்ப துவாதசி.
ம். ம்.
இதெல்லாம் புரியறது இல்லை, புரிஞ்சுக்கிறது இல்லை.
ம்.
இங்க பாருங்க, கார்த்தால ஆறரை மணிக்குள்ள சாப்பிடணும். ஏகாதசி விரதமானது துவாதசி அன்று சாப்பிடுவதனால் மட்டும்தான் முழுமையடைகிறது சரியான சமயத்துல.
ம். ம், ம்.
அம்பரீஷனுடைய கதையெல்லாம் இப்ப ரீசெண்டா இந்த மாதிரி ஏகாதசி பத்தி இன்னொரு கேள்வி ஏதோ ஒரு சேனல்ல கூட நான் கொடுத்துருக்கேன்.
ம்.
அம்பரீஷனுடைய சரித்திரத்தினுடைய இம்பார்ட்டன்ஸே என்ன அப்படின்னு கேட்டா, அம்பரீஷன் துவாதசியில சாப்பிட வேண்டிய சமயம் தவறின்றிருக்கேன்றதான பயம்தான் அம்பரீஷனுக்கு.
ம். தவறின்னு இருக்கு. ம், ம், ம்.
சாப்பாடு தீர்ந்துட்டு போறதுன்னு பயம் இல்லை, சாப்பிட வேண்டியதான பொழுது போயிட்டு போறதேன்னு தானே பயம்.
புரியுது. ம். ம்.
ஆனா இப்ப ekadasi vratham இருக்கிறது முக்கியம் இல்லை, அந்த விரதத்தை துவாதசி அன்று சரியான சமயத்துல சாப்பிட்டு தான் முடிக்க வேண்டும்.
ம்.
அதை எக்ஸ்டெண்ட் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி போகக்கூடாது. ஸோ இப்போ உடனே ஒருத்தர் கேட்பான், அது சார் காத்தால ஏர்லி மார்னிங் ஆறரை மணிக்கெல்லாம் அப்படி அப்படியே காத்தால எழுந்து அப்படியே ஒரு காஃபியை சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படி வந்துட்டு அப்புறம் ஒரு பேப்பர் படிச்சுட்டு மறுபடியும் ஒரு காஃபி சாப்பிட்டு நிதானமா குளிக்க போறது சில பேருக்கு வழக்கம்.
ம்.
இல்ல சில பேருக்கு குளிச்சுட்டு வந்து இன்னொரு காஃபி சாப்பிட்றதுன்னு. ஆறரை மணிக்கு சாப்பிடணும், ஆறரை மணிக்கு எப்படி சாப்பிடணும்னா, உனக்கு அர்ஜென்ட்டா ஒரு ஆப்ரேஷன் சுகர் டெஸ்ட் எடுக்கணும், இன்னைக்குள்ள சுகர் டெஸ்ட் எடுத்தான எனக்கு பிஃபோர் ஆஃப்டர் எடுக்க வேண்டியது.
ம். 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 ம்.
ஆறு மணிக்கு பிஃபோர் எடுத்துட்டேன், ஆஃப்டர் எனக்கு பத்து மணிக்குள்ள எடுத்து கொடுக்கணும்.
ம். ம்.
ஆறு மணிக்கு நீ சாப்பிட்டாதான் ஃபோர் ஹவர்ஸ்ன்னா சாப்பிடுவோமா மாட்டோமா?
சாப்பிடுவோம். சாப்பிட்டுருவோம் தானே! கண்டிப்பா.
இத்தனை பிரச்சனைகள் நமக்கு வந்ததுக்கு காரணமே ஒழுங்கா ekadasi vratham இல்லாததுனால தான். நமக்கு பாருங்க சைலபதி, இந்த ஏகாதசியினுடைய சிக்னிபிகன்ஸ் என்னன்னா, ஒரு நாள் நம்முடைய உடல் உறுப்புகளுக்கு ஓய்வளிப்பதுன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
அது ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த் கன்ஸ்ட்ரக்ஷன். அது பத்து தலை இருக்கிறதான ராவணன் மாதிரி பத்து இந்திரியங்களுடைய மனசுதான் ராவணன் நமக்கு.
ம், ம். ம்.
அந்த ராவணனை கண்ட்ரோல் பண்ணணும். பார்த்ததெல்லாம் வாயில போட்டுக்கிறோம், எந்த டைம் வேணா சாப்பிடுவோம், எப்ப கொடுத்தாலும் சாப்பிடுவோம் இல்லையா?
ஆமா. ஆமா.
அதுக்கெல்லாம் நேர காலம் கிடையாது அப்படின்னு நாம வச்சுட்டு இருக்கோம்.
கிடையாது.
ஓகேவா?
ம்.
சோ இதை நாம எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இந்த மனசுல ஒரு பலத்தை சக்தியை உண்டாக்குவதற்காகத்தான் இந்த விரதம் காண்பிக்கப்பட்டிருக்கு. கட்டாயமாக ஒரு வயசு தெரிந்த பிறகு ஏகாதசி உபவாசம் இருப்பது நலம் நலம் நலம்.
Okay, okay.
உடல் உறுப்புகளுக்கு ஓய்வளிப்பது.
ம்.
மறுநாள் அதே போன்று அன்றைய தினத்துல பஞ்சாங்கத்துல போட்டிருக்கோம், துவாதசி இவ்வளவு நாழிகை தான் இருக்குன்னு போட்டிருக்கோம்.
ம்.
அத்தனை நாழிகைக்குள்ள பாருங்க, சாப்பாடுனா முதல் நாளே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சாப்பிடக்கூடாது.
ம். ம், ம்,
சுத்தமா ஆகாரங்களை தயார் பண்ணிக்க பாருங்க.
ம்.
இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற நேயர்கள் இருக்கிறதால நான் சொல்றேன். பண்ணமாட்டான் போனா எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் எனக்கு அதை பத்தி அவ இங்க கமெண்ட்டை போட்டுன்னு உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஆஹ் இதெல்லாம் இம்ப்ராக்டிக்கல், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார், apn swami சன்னாயிங்கன்னா ஏன் உங்க டயத்தை வேஸ்ட் பண்றீங்க? நீங்க நீங்க கேக்குறீங்க.
கரெக்ட். ஆமா.
ஒரு பத்து நேயர்கள் உண்மையிலேயே இதை கடைபிடிக்கணும்ன்றத ஆசையில இருக்கா, நாம அவளுக்கு சொல்றோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
எப்பொழுதுமே மெசேஜ் யாரு கொடுக்குறோம், யார் இன்ட்ரெஸ்டடா இருக்காளோ அவதான்.
ம். ம், ம்.
இன்ட்ரெஸ்ட் இல்லாதவ குறுக்க குறுக்க வந்து கால் தடிக்கிட்டு இருக்க வேண்டாம், அவன் டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது எப்படி முடியும், அது எப்படி முடியும், அது எப்படி கேட்டா அது எப்படி. இன்னொன்னு, அந்த சுவாமி சொன்னாரு, இந்த சுவாமி சொன்னாரு, நான் முதல்லயே டிஸ்கிளைமர் போட்டேன், ஏதாவது ஒண்ணை ஃபாலோ பண்ணுங்க.
ம். ஆமா. அவ்வளவுதான்.
அவ என்ன சொல்றா, இவ என்ன சொல்றா, ஜெயினிசத்துல என்ன சொல்றது, பௌத்திசத்துல என்ன சொல்றது, நான் சொன்னேன் எது எதுக்கு இந்துயிசத்துல என்ன சொல்றீங்க எனக்கு பாதி விஷயம் புரியல, நான் எதுக்கு அதை ரெஃபர் பண்ணி இப்ப சொல்லணும், ரைட்டா?
கரெக்ட்.
அதனால கார்த்தால சமையல் பண்ணி அதுக்கு துவாதசிக்கு உப்பு இல்லாமல் மேக்சிமம் புளி சேர்க்காமல், அப்புறம் அகத்திக்கீரை, சுண்டைக்காய், நெல்லிக்காய் இவற்றை சேர்த்து கொண்டு சுவாமிக்கு தளிகை செய்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு உட்கார்ந்து சாப்பிடலாம்.
ம். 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 ம்.
வீட்டில் இருக்கிற ஆண்கள் சாப்பிட்ட பிறகு அடுத்தது பெண்கள் சாப்பிடலாம்.
Okay, okay.
புரிஞ்சுதா?
ம்.
இது ஏகாதசிக்கு ஏகாதசி உபவாசத்தை நாம் முடிக்கும் வழி. இப்போ உபவாசம்னா என்ன? அந்த உபவாசம் நிர்ஜல உபவாசம்னு பேரு.
ம்.
ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாமல் உபவாசம் இருக்கிறவா இன்னைக்கும் இருக்கா, தெம்பா இருக்கா, ஆபீஸ்ல ஒர்க் பண்றா, கார் ஓட்டுறா, பைக் ஓட்டுறா, எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு தான் இருக்கா.
ம்.
ஆனால் நம்முடைய சனாதன தர்மத்துல எப்பொழுதுமே இயலாதவர்களுக்கு விதிவிலக்கு எதுலையுமே உண்டு.
ம். ம். உண்டு.
இதை நான் பேசிட்டு இருக்க பத்து பேர் கமெண்ட் போடுவான், எனக்கு சுகர் அப்படின்னா. சுகர், வியாசர், வசிஷ்டர் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கட்டும். அப்போ முழு அரிசி சோற்றை விலக்க வேண்டும். ஏன்னா பாப்பம்ன்றதான் ஒரு தேவதை, பாப்பம்னு ஒரு தேவதை, அந்த தேவதை அதுல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான்.
ம். ஆ.
அதனால்தான் அதை உடைச்சிருவா, அந்த அரிசியை உடைப்பா.
உடைக்கிறது. ஆமா, ஆமா.
சில பேர் வறுத்து உபயோகப்படுத்துவா, அது எனக்கு தெரியல, பெரியவாகிட்ட கேட்டுக்கோங்க, எனக்கு அதை பத்தி தெரியாது.
ம். ம். ம், ம். ம்.
இன்னும் சில பேர் இன்னும் ஒரு விதமான ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கா, அதுவும் எனக்கு தெரியாது.
ம்.
தெரியாத தெரியாதுன்னு சொல்றதுக்கு நான் கவலையப்படலை, ஏன்னா எனக்கு தெரியாது.
தெரியாது.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நான் காமிச்சுக்கிறதுனால எனக்கு என்ன பெரிய பெருமை?
ம்.
அன்னெசரி காம்ப்ளிகேஷன் தான்.
ம், ம்.
சம்பிரதாயங்கள் வித்தியாசங்கள் உண்டு, அந்த சம்பிரதாயங்களை கேட்டுக்கோங்க.
ம். ஓகே.
அல்ல ஏகாதசி அன்று உடைத்து அரிசியை உடைத்து சாப்பிடுவது.
ம். ம்.
நல்லா உப்புமா, பெரும்பாலும் உப்புமா ஏகாதசி அன்னைக்கு எல்லார் வீட்லயும் உப்புமா இருக்கும்.
ம்.
அந்த உப்புமாவே வழக்கத்தோட அதிகமா சாப்பிடுறது, இல்லை இவ்வளவு சாப்பிட்றது, ஒரு கட்டு கட்டுறது அப்படிலாம் இல்லாமல், அதை பசிக்காக சாப்பிடாமல், உடம்புல கொஞ்சம் தெம்பு இல்லை, ஆனா அதே சமயத்துல ஏகாதசியா இருக்கு, அதுக்கு எப்படி வேணுமோ அது பண்ணலாம்.
ம். ம். ம்.
கஞ்சி போட்டு சாப்பிடலாம், ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிடலாம்.
ம், ம், ம்.
சில பேர் பழங்கள் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடுவாங்க.
ம்.
ஒரேடியா தண்ணீர் அருந்தா அருந்தாமல் இருக்க முடியாததுனால சில பேர் மோர் மட்டும் சாப்பிட்றது, சில பேர் தண்ணீர் மட்டும் குடிப்பது, சில பேர் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறது.
ம். ம், ம். ம்.
அதுக்கோசரம் ஒரு ஃபுல் பலாப்பழம்
<laughs>
சரியா? அதெல்லாம் கூடாது. அந்த மாதிரி அந்தந்த சமயத்திற்கு தகுந்தாற் போலே அவர்களுடைய தேக நிலைக்கு தகுந்தாற் போலே இருக்கணும்.
புரியுது.
ஆனா சில சமயம் ஏகாதசி அன்னைக்கு சில முக்கியமான பண்டிகைகள் வருவது உண்டு. அது அங்கதான் தர்ம சூக்ஷ்மம், தர்ம சங்கடம். ஒண்ணு சொல்லிட்டா எல்லாத்தையும் கொண்டு வந்து குழப்பிக்க கூடாது.
ஆமா.
ஒரு இடத்துல ஒண்ணு சொன்னா சிலது காலத்தினாலேயோ நேரத்தினாலேயோ இடத்தினாலேயோ மாறுபடும்.
ம்.
காலம், நேரம், இடம் அப்படின்னு பொருள், ஏவல், பர்சன். இப்பயே நான் சொன்னேன், நல்ல ஒருத்தர் ஸ்ட்ரெங்தா இருக்கார், ஸ்ட்ராங்கா இருக்கார், அவரால் உபவாசம் இருக்க முடியும், அவர் இருக்கலாம்.
ம்.
ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப பாவம், அவரை போய் நீ ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்தே தீரணும் கம்பல் பண்ண முடியுமா?
முடியாது.
கம்பல் பண்ண முடியாது. அதுல இடம், பொருள், ஏவல் இருக்கு.
ம்.
சில சமயம் இந்த மாசப்பருப்பு ஒரு தடவை தைப்பொங்கல் ஏகாதசி அன்னைக்கு வந்தது.
அது ஆ.
உடனே இவன் என்ன பண்ணுவான், ஆஹ் அது பரவாயில்ல அன்னைக்கு பொங்கல் சாப்பிடலாம்.
ம்.
அன்னைக்கு பொங்கல் வந்து குருண அரிசியில பண்ணணும், இல்ல உடைச்ச அரிசியில தான் பண்ணணும்.
ஆ. ஓகே. ம், ம், ம்.
இப்ப மார்கழி மாசத்திலேயே வைகுண்ட ஏகாதசி வருது இல்ல, மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசியில எங்க வீட்டுல பொங்கல் அன்னைக்கு உடைச்ச பொங்கல் தான், முழு அரிசி பொங்கல் இல்லை.
ஆமா. ம். ம், ம், ம்.
நான் திருப்பியும் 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 நம்ம நேயர்கள்ட்ட ஒரே விஷயம்தான், ஒண்ணு சொல்லிட்டா அது எல்லாத்துக்கும் இம்ப்ளிமெண்டேஷன் கிடையாது. அந்தந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற் போல சில விஷயங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ம், ம்.
அது அவ்வப்பொழுது பெரியோர்களிடத்தில் அணுகிதான் தெரிஞ்சுக்கணுமே தவிர்த்து ஒன் ஸ்ட்ரோக்ல இன்னைக்கு நம்ம Sakthi Vikatan இன்டர்வியூ மூலமாவே உலகத்துல இருக்கிற அத்தனை தர்மசாஸ்திரத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா not possible.
ம். நம்ம ஆரம்பத்துல நீங்க சொன்னீங்க மாதப்பிறப்பும் வந்து துவாதசியும் சேர்ந்த மாதிரி வருதுன்னு. இப்போ மாதப்பிறப்புல புண்ணியகால தர்ப்பணம் பண்றவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன செய்யறது?
உண்டு. அதுதான் திருப்பியும் இதுலயும் வித்தியாசங்கள் உண்டு.
ம். ம்.
அதுக்குள்ள தர்ப்பணம் பண்ணிட்டு துவாதசி பாரணம் பண்ணினோம்னு வைஷ்ணவ சம்பிரதாய பெரியோர்கள் நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கா.
ம்.
இதுக்குள்ள அபிப்பிராய பேதம் இருக்கு.
ம், ம்.
அவரவர்கள் ஆச்சாரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை அந்த சமயத்துல நாம கேட்டு அதன்படி நடக்கணும்.
ம்.
ரைட்டா?
ம்.
அப்போ ஏகாதசி அன்று மாசப்பிறப்பு முதலானவைகள் வந்தாலும் அன்றைய தினத்துல நம்முடைய உபவாச விரதத்தை எப்படி நடத்துவது என்பதுல பல கேள்விகள் இருக்கு.
ம்.
இதே போல இன்னொரு நுட்பமான விஷயம் சொல்றேன். ஏகாதசி அன்று ஸ்ராத்தம் செய்வதை குறித்து வைஷ்ணவர்களுக்குள்ளேயும் அபிப்பிராய பேதம் உண்டு, ஸ்மார்த்தர் வைஷ்ணவர்களுக்குள்ள அபிப்பிராய பேதம் உண்டு.
ம். ம். ஆமா, அன்னைக்கு என்ன அவ்வளவு சமைச்சாகணும், எல்லாருக்கும் இது பண்ணணும்.
அதெல்லாம் இருக்கு. ஏகாதசி அன்று வந்ததுன்னா எப்படி, அதிலேயே ஏகாதசி என்று வரக்கூடிய ஸ்ராத்தம் பித்ரு தினத்தில் அந்த சுவாமிகளா சில பேரை கூப்பிட்டு நம்ம உட்கார வச்சு சாப்பாடு போடுறோமே, அவர்கள் என்ன சாப்பிடணும், இந்த ஸ்ராத்தத்தை நடத்தக்கூடிய கர்த்தா, ஓனர் ஆஃப் this ceremony, அவர் என்ன பண்ணணும் அப்படின்றதுல வித்தியாசங்கள்லாம் இருக்கு.
ம். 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 வித்தியாசம் இருக்கு.
இதெல்லாம் ஓவரா பொது வழியில ரொம்ப பேசிட்டு இருக்க முடியும்.
வேண்டாம், வேண்டாம். தேவைப்படுறவங்க அவங்க அவங்களோட ஆச்சாரியர்களை அன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஆமா, பெரியோர்களிடத்துல தான் கேட்டுக்கணும். அதுக்கு நான் சொல்றேன், எல்லாத்தையும் யூடியூப்லயே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்ன அநியாயமா இருக்கு.
நடல.
சரி படல.
அடியோட பெரியோர்கள் மூஞ்சிலேயே நாங்க முழிக்க மாட்டோம், எல்லாத்தையும் நீங்க யூடியூப்ல தான் கொட்டணும்னு சொன்னா, அதான் ஏகாதசி உபவாசம் இருங்கள், முறையாக இருங்கள், முடிந்த வரையில் இருங்கள்.
ம். ம். ம்.
ஒரு மா ஒரு இந்த ஒரு மாசம் இருந்துட்டேன், அடுத்தடுத்த கேள்விகள் என்னென்ன வரும்னு எனக்கு தெரியும், அதனால நானே கேள்விகளை கிரியேட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன்.
ம். இருக்கு. சரி, சரி.
இந்த ஏகாதசி இருந்துட்டு அடுத்த ஏகாதசி இருக்க முடியல, பரவாயில்லை. ஒண்ணு முக்கியம், முழு அரிசி சோறு சாப்பிடக்கூடாது.
ம். அன்னைக்கு அது ஒண்ணு ஸ்ட்ரிக்ட்டா இருந்துக்கணும்.
அது டிஃபால்ட்டா அதை அவாய்ட் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ துளசி பறிப்பது தொடர்பா ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆனா துளசி வந்து தீர்த்தத்துல சேர்த்து சாப்பிட்ற வழக்கம் இருக்கு அப்படின்னா அதுல என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், என்னைக்கு பறிக்கலாம், என்னென்ன மாதிரி?
அது ஒரு அபத்தம். துளசி, இது தனியாவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ஆ.
துளசி கிரகணம்ன்றது துளசியை பறிப்பதற்கு ஒரு மந்திரம் இருக்கு.
ம். ம்.
அந்த மந்திரத்தை பெரியோர் இடத்துல உபதேசம் பெற்றுதான் துளசியை வாங் பண்ணணும்.
ம். ம்.
அதே மாதிரி கடையில துளசியை வாங்கி பகவானுக்கு நாம சமர்ப்பிக்கிறது அவ்வளவு ஸ்லாக்கியம் இல்லை.
ம்.
சரி, வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி சில பேர் வச்சுட்டு இருக்கா.
வேற வழி இல்லை. ம்.
நான் அதெல்லாம் தோஷம் சொல்லல. ஏகாதசி அன்னைக்கு துளசி தீர்த்தம்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு துளசியை கிள்ளி தீர்த்தத்துல போடுறதுன்னு நினைச்சிருக்கீங்க.
தீர்த்தத்துல ஆ.
கட்டாயம் அது அபத்தத்துல அபத்தம். ஏகாதசி துவாதசியில துளசி பறிக்கிறது இல்ல.
ம்.
சில பேர் ஏகாதசி பறிக்கலாம்னு சொல்றா. துளசி தீர்த்தம்னா பகவானுக்கு அர்ச்சனை பண்ணி பகவானுக்கு அர்க்யம் பாத்தியம்னு சொல்லுவா.
ம். ம்.
அந்த தீர்த்தம் தான். அதுல துளசி சேர்த்து பெருமாளுக்கு ஆராதனை பண்ண அர்த்தமே தவிர்த்து நீ ஒரு டம்ளர் கொண்டு வந்து அதுல ஒரு துளசியை போட்டு அதுல சாப்பிடுறதுலாம் அபத்தத்துல அபத்தம்.
ம். துளசி போட்டா <laughs>
நீங்க ஓவரா என்ன டெம்ப்ட் பண்றீங்க.
பரவாயில்ல. நாங்க அப்புறம் எப்பதான் தெரிஞ்சுக்கிறது? சி அடிப்படையில நாங்க வந்து என்னென்ன எங்களுக்கு கே தோன்றதோ அதெல்லாம் வந்து வெக்கப்படாம கேட்டுருவோம் நாங்க. அது வேற விஷயம்.
அது தப்பு இல்ல, ஆனா பண்ணிட்டு அதை நியாயப்படுத்துறது தான் கடுப்பா இருக்கு.
ஆ. நாங்க நியாயப்படுத்த மாட்டோம். நீங்க சொன்னா கேட்டுப்போம் நம்ம.
என்னதான் படுத்துவீங்க, நியாயப்படுத்த மாட்டீங்க, என்ன படுத்துவீங்க.
அது சரி. சரி.
எப்படி ஏகாதசி என்று துளசி பறிக்க கூடாதுன்னு விதி இருக்கோ அதே மாதிரி ஏகாதசி என்றும் துளசியை சாப்பிடக்கூடாது.
ம்.
அப்ப சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணினது சில பேர் என்ன பண்றா, நான் மறந்துட்டேன் கோவில் பிரசாதம் பெருமாள் பிரசாதம்ன்றா.
ம். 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 ஆமா.
ஐயா, நாம எதை சாப்பிட்டாலும் அது பெருமாள் பிரசாதம் தான்.
ஆ. ம்.
அது என்ன கோவில்ல புளியோர ஏகாதசி அன்னைக்கு கொடுத்தா மட்டும்தான் பெருமாள் பிரசாதமா? கோவில்ல பெருமாளுக்கு ஏகாதசி அன்னைக்கு புளியோர நைவேத்தியம் பண்ணி கொடுத்தா அது பெருமாள் பிரசாதம் சொல்ற நீ.
ம். ம்.
அந்த ஏகாதசிக்கு வீட்லயே புளியோரை பண்ணி பெருமாளுக்கு நைவேத்தியம் மட்டும் சாப்பிட்டு போய.
அதானே அதானே வீட்லயும் பெருமாள் தானே இருக்கார். ஆமா.
இது என்னமோ அந்த வீட்டுல இருக்கிற பெருமாளுக்கு நிவேதனத்தை பெருமாள் பிரசாதமா யாரும் அங்கீகரிக்கிறதே இல்லை. அவருக்கு இத்தினோண்டு டம்ளர்ல ஒரு பால் வச்சா போறோம்னு நினைச்சிட்டு இருக்கான். மீதியா இவன் பண்ணிட்டு அடிச்சா சாப்பிடுறான்.
ஆ, ஆ.
அதனால ஏகாதசி அன்னைக்கு துளசி சாப்பிடக்கூடாது.
ம்.
உடனே அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, துளசி கொடுத்தான்னா பண்ணி அதை காது உள்ள இங்க வச்சுக்கணும்.
பண்ணி
இந்த பாருங்க, இங்க வச்சுட்டு இருக்கேன், புரிஞ்சுதா?
புரியுது. ம். ம். ஆமா.
காதுக்கு மேல துளசி வச்சுக்க கூடாது, காதுக்கு மேல இங்க பூ வைக்க கூடாது.
ம், ம், ம். ம், ம், ம்.
இங்கதான் துளசி வைக்கணும், இது உள்ளதான் வைக்கணும், இங்கதான் பூ வச்சுக்கணும், இங்க துளசி வைக்கக்கூடாது.
புரியுது. ம். ம்.
ஏகாதசி அன்னைக்கு துளசி சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
வெறும் தண்ணியில துளசியை போட்டு சாப்பிட்றதுனால ஏகாதசி விரதம் உபவாசம் அதாவது அபத்தம். அதெல்லாம் ரொம்ப நுட்பமா தெரிஞ்சுட்டு தான் பண்ணணும்னா பெரியவர்கள்ட்ட கேட்டுக்கோங்க.
ம்.
மேபி நான் சொன்னதுல கூட அதுல அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கலாம், நான் சொன்னதுல கூட அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கலாம்.
புரியுது. புரியுது.
நான் தெரிஞ்சுட்டு தான் நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய ஏகாதசிகள் ஒன்னொன்னுக்குமே சிறப்புகள் இருக்கு.
இருக்கு.
தவறவே விடாமல் இந்த குறைந்தபட்சம் இந்த ஏகாதசிகளையாவது கடைபிடியுங்கள் அப்படின்னா எது அதெல்லாம் சொல்லுங்க?
அப்படி நிஜமாவே ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம்.
ஏன்னா எல்லா ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு.
ம். ம்.
ஒரு ரெண்டு பெரிய ஏகாதசி வருஷத்துல நம்ம சொன்னோம்னு சொன்னா வைகுண்ட ஏகாதசி, அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கைசிக ஏகாதசி.
ஆமா.
கார்த்திகை மாசம் ரொம்ப பிரசித்தம், நம்ம அதை தின்னும் பின்னாடி பேசுவோம்.
ம். ம்.
கௌஷிக இல்ல, கைசிக ஏகாதசி, கார்த்திகை சுக்லபக்ஷ ஏகாதசி, கார்த்திகைக்கு முன்னாடி வரும்.
கைஷிக். ஆ.
அதெல்லாம் ரொம்ப பிரசித்தமான ஏகாதசி.
ஓகே.
ஒரு ஏகாதசிக்கு விஜயான்னு பேரு, ஒரு ஏகாதசிக்கு வைகுண்டான்னு பேரு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஏகாதசிக்கும் பெருமைகள் இருக்கு. ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா ஏகாதசினாலே அது புண்ணிய காலம், புண்ணிய தினம், பகவத் ஸ்மரணம் பண்ண வேண்டிய தினம்.
ம். ஓகே.
எப்பொழுதும் எம்பெருமான தியானம் பண்ணணும்.
ம்.
அதுக்காகவே நம்முடைய உறுப்புகளுக்கு ஓய்வளித்து, இப்போ ஒரு ஃபேக்டரி ஓடுறதுன்னா கண்டினியூஸா ஒரு மிஷின் ஓடிச்சுன்னா ஒரு நாள் அந்த மிஷினை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறான் பாருங்க, அப்பதான் அந்த மிஷினுக்கு ஒரு லைஃப் இருக்குன்னு.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
அந்த மாதிரி நம்முடைய இரைப்பை, குடல் இவற்றிற்கெல்லாம் ஒரு ஓய்வு கொடுத்து அதுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்து அப்புறம் ஆரம்பிக்கிறது.
ம்.
நம்முடைய செல்ஃப் கண்ட்ரோலை இன்க்ரீஸ் பண்றது, செல்ஃப் கான்ஃபிடன்ஸை இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்றது, இதெல்லாம் ஏகாதசி விரதத்துடைய முக்கியத்துவம்.
ம்.
ஸோ பர்டிகுலராக இந்த ஏகாதசி மட்டும்ன்றதாக சொல்றதுல அது அப்படி ஒன்றும் இல்லை.
ம். ம். இல்ல.
முடிஞ்ச வரையிலும் ஏகாதசியை ஃபாலோ பண்ணணும்.
நேர்களே, ekadasi vratham தொடர்பாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கேள்விகள் கேட்டு திட்டு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இல்லை, எனக்கு தெரிந்த அளவுக்கு கேள்விகள் கேட்டு பதில்களை பெற்றிருக்கேன். இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுக்கும் கூடிய சீக்கிரம் நான் வந்து சுவாமிகள்கிட்ட பதில் கேட்டு உங்களுக்கு தரேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமி நமஸ்காரம்.
என் கூட சேர்ந்து நீங்களும் திட்டு வாங்குங்கன்னு நேயர்களை சொல்றீங்க நீங்க. ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.